கிம்பல் இது ரிவ்யூவோ அன்பாக்சிங்கோ கிடையாது, நான் யூஸ் படுத்திக்கிட்டு இருக்கிறேன். செல்ஃபி ஸ்டிக்கு நல்ல பிராண்டில் வாங்கினீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. அதுக்கு பதிலாக இந்த single axis gimbal thousand seven hundred தான் வருது. ஆன்லைன் எல்லா இதுலேயுமே இது கிடைக்கிது. இதில் அவங்க கொடுக்கறது வந்துட்டு ஒரு கிம்பல், ஒரு யூசர் மேனுவல், ஒரு டைப் சி கேபிள், அப்புறம் கீழே ஒரு பட்டன் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பட்டன் வந்து இது வந்து கேமராவுக்கு வந்து ஆன் அண்ட் ஆஃப் இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. இது நான் வாங்கின கிம்பலினுடைய பிராண்ட் வந்து Q zero eight சப்டன்னு. இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இது மேலே வந்து கேமரா வைக்கிற இடம். அப்படியே பார்த்தோம்னா இங்கே வரக்கூடிய ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, இந்த பட்டன் வந்து நீங்கள் ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஆன் ஆகிக்கும். திருப்பி ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணால் அது ஆஃப் ஆகிக்கும். இது போத் வெர்டிக்கல் வெர்ஷன்லேயும் லாக் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து ஹரிசாண்டல் வெர்ஷன்லேயும் லாக் பண்ணிக்கலாம். இது க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு லிட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம எப்படினாலும் வளைச்சிக்கலாம், ட்ரைபாடு மாதிரியும் பண்ணிக்கலாம். ட்ரைபாடு வேணாம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அந்த மூணு இதுவுமே நம்ம மறைக்க ஒரு ஸ்டிக்கு மாதிரி கையில் பிடிச்சிக்கலாம். ஸ்டெபிலைசேஷன் நல்லா இருக்குது, ஷேக்கிங் வந்து அவ்வளோவா இல்லை. வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. இந்த நான் சொன்ன இந்த கேமரா ஆன் வந்து நீங்கள் வந்து இதில் கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம செல்ஃபி ஸ்டிக்காகவும் யூஸ் படுத்திக்கலாம், ட்ரைபாடாக யூஸ் படுத்தலாம், செல்ஃபி ஸ்டிக்காக யூஸ் படுத்தலாம், கிம்பலாகவும் யூஸ் படுத்தலாம். இதை வந்து நம்ம இதில் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு வீடியோ எடுக்கிறப்போ இல்லை ஒரு ப்ரெசன்டேஷன் பாட்காஸ்ட் பண்ணுறப்போ நம்ம கையை கிட்ட கொண்டு போயிட்டு ஆஃப் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இது நம்ம கையில் இருந்தால் நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்ப நம்ம இதை வந்து ஆனும் பண்ணிக்கலாம், ஆஃபும் செஞ்சுக்கலாம். ஸோ இதனுடைய சைஸை வந்து நம்ம வந்து ரிடக்ஷன் பண்ணி ஈஸியாக பேக்கெட்டில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம்.